தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மை பாவத்தில் திரும்பி விழாது காப்பார். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் தேவன் நமக்கு முன்பாக என்றென்றும் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் பயணத்தில் அவர் நமக்கு முன்பதாக கடந்து செல்கிறார். நாம் அவரை பின்பற்றி அவருடைய சிந்தையை தரித்தவர்களாக அவரோடு நாம் ஒன்றிணைந்து அவர் காட்டும் வழியில் அவர் தரும் ஆலோசனையில் நம்மை அர்ப்பணித்து அவரிடம் நம்மை தாழ்த்தி அவருடைய சித்தம் அறிந்து செயல்படும் பொழுது தேவன் நம்மை காத்து வழி நடத்துகிறார். நமக்கு ஒரு துன்பமும் நேராது, ஒரு சத்ருவின் சூழ்ச்சியும் அணுகாது நம்மை காத்துக்கொள்வார். அவருடைய வழியில் நடப்போம், அவரின் சித்தம் செய்வோம். பாவத்தை விட்டு விலகி பரிசுத்தத்தில் என்றென்றும் நிலைத்திருப்போம். ஒரு ஓட்ட பந்தயத்தில் நாம் ஓடும் பொழுது நம் தகப்பன் நமக்கு முன்பாக நின்று நம்மை தம் கரம் நீட்டி அழைக்கிறார். அவரிடம் நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து அவர் காட்டும் பாதையில் ஓடி அவருடைய சமூகத்தை நாடி அவருடைய சமூகத்தை வந்தடையும் நாம் இந்த உலகத்தை வெற்றி கொள்ளத்தக்கதாக அவருடைய கிருபையும் தயவும் நமக்கு தந்து அவரோடு ஐக்கியமாக அவர் நம்மை அழைத்திருக்கிறார். ரோமர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, நம் ஓட்டத்தில் ஒரு சோர்வும் இல்லாத வண்ணம் நீடிய பொறுமையோடு தேவன் அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்று அவரிடம் நம்முடைய கவலைகளை வைத்துவிட்டு தேவனுடைய சிந்தையும் தேவனுடைய சித்தமும் அறிந்தவர்களாக கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று உறுதியான விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறவர்களாக நாம் காணப்படும் பொழுது அவர் நிச்சயம் நம்மை பரிசுத்த ஆவியினால் பாதுகாத்து வழிநடத்தி நிலை நிறுத்துவார். நாம் பாவத்தில் திரும்பி விழாத வண்ணம் பாதுகாத்துக் கொள்வார். ஆமீன்.